மாதம் 600 ரூபாய் சம்பாதிக்கும் ராணுவ வீரனுக்காக அனைத்தையும் உதறிவிட்டு வந்த இளவரசியே.
இந்த மாதிரியான லவ்வர்ஸ் எல்லாம் நம்ம படத்துல தான் பார்த்திருப்போம். ஆனா இதை விட பெஸ்டான ஒரு உண்மையான லவ் ஸ்டோரியை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஜப்பான்ல அரச குடும்பத்தை சேர்ந்த பிரின்சஸ் மாக்கோ டோக்கியோல உள்ள இன்டர்நேஷனல் கிறிஸ்டியன் யூனிவர்சிட்டியில படிச்சிட்டு இருந்தாங்க. அதே யூனிவர்சிட்டியில ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த கமுரோ என்ற ஒரு பையனும் படிச்சிட்டு இருந்தான். என்னதான் ஏழை வீட்டு பையனா இருந்தாலும் எப்படியோ இரண்டு பேரும் சந்திச்சு லவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படி நல்லா போயிட்டு இருந்த நேரத்துல கமுரோ வீட்டுல உள்ள கடன் பிரச்சனையால பிரின்சஸ் மாக்கோவுக்கு ஏகப்பட்ட சிக்கல்கள் வந்துச்சு. இருந்தாலும் எல்லா சிக்கல்களையும் எதிர்த்து கமுரோக்காக உறுதியாக நின்னாங்க. இவங்க 2017 நிச்சயம் பண்றதா அறிவிச்சாங்க. ஆனா அவங்களோட திருமணம் பல எதிர்ப்புகளால தள்ளி போயிட்டு தான் இருந்துச்சு. பொதுவா அரச குடும்பத்தின் சட்டத்தின்படி இளவரசி ஒரு சாமானியனை திருமணம் செஞ்சா அந்த இளவரசிக்கான எல்லா தகுதியும் பறிச்சிடுவாங்களாம். அது கூடவே சில உதவித்தொகையும் கொடுப்பாங்களாம். இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருமே காதலை விட்டு கொடுக்கிற மனநிலையில இல்லாததுனால பிரின்சஸ் மாக்கோ எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு அந்த உதவித்தொகை கூட வேணாம்னு கமுரோவை திருமணம் செஞ்சுட்டாங்க. தகுதியை பார்த்து லவ் பண்ற இந்த காலகட்டத்துல எதுவுமே வேணான்னு அரச பதவியை தூக்கி போட்டுட்டு வந்த பிரின்சஸ் மாக்கோவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?